நம்ம தமிழ் சினிமாவில் அதிக குழந்தைகளை பெற்றெடுத்த நடிகர் நடிகைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. விஜயகுமார் 5 மகள் 1 மகன். ரவீனா டாண்டான் 3 மகள் 1 மகன். ஜெமினி கணேசன் 7 மகள் 1 மகன். சிவாஜி கணேசன் 2 மகன் 2 மகள். மாதவி 3 மகள்களை பெற்றெடுத்திருக்கிறார். ஆனந்த் பாபு நாகேஷின் மகன் 3 மகன் 1 மகள். ராதா 2 மகள் 1 மகன். வடிவேல் 3 மகள் 1 மகன். பிரீதா விஜயகுமார் 3 மகன்களை பெற்றெடுத்துள்ளார். ஊமை விழிகள் சசிகலா 2 மகன் 1 மகள். சிவரஞ்சினி 2 மகன் 1 மகள். ஆனந்தராஜ் 2 மகன் 1 மகள். சிவக்குமார் 2 மகன் 1 மகள். ரம்பா 2 மகள் 1 மகன். டி ராஜேந்திரர் 2 மகன் 1 மகள். கார்த்தி, அதாவது பழைய கார்த்திங்க, முத்துராமன் பையன், 3 மகன்கள் பெற்றுள்ளார். பாண்டியராஜன் 3 மகன்.